நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழையுடன் கூடிய மேகமூட்டம் சூழ்ந்ததால் கடும் குளிர் நிலவி வருவதாலும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு, வாகன ஓட்டிகள் அவதி. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தும் காலை மற்றும் மாலை நேரங்களில் கடும் நீர்ப்பனி காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் தமிழகத்தின் சில மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யும் என்று அறிவித்திருந்தது. சில மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் மழை பெய்தது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டத்துடன் மழை காணப்படுகிறது. இதனால் உதகையிலிருந்து மஞ்சூர் செல்லும் சாலை மற்றும் உதகையிலிருந்து தொட்டபெட்டா செல்லும் மலைப்பாதையில் காலை முதல் மேகமூட்டம் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு மேகமூட்டம் சூழ்ந்துள்ளதால் மலைப்பாதையில் சுற்றுலா வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களில் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டு ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்கின்றனர். இதன் காரணமாக காலை முதலே சாரல் மழை மற்றும் மேகமூட்டத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. கடும் குளிரும் நிலவுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.